அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம குடும்பத்துக்கு தேவைப்படுகின்ற அற்புதமான பதிவு. பொதுவாகவே தானம் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப மிகச்சிறந்த ஒரு புண்ணிய பலன்கள் கண்டிப்பாக தருங்க. அதில் நம்ம செய்யப்போகின்ற அந்த ஒவ்வொரு தானத்துக்கு ஏற்ற மாதிரி தனித்தனி பலன்கள் நம்மை வந்து தான் சேருங்கிற ஐதீகங்கள் இருக்குது. சில நேரங்கள் நமக்கே தெரியாமல் நம்ம தவறுதலாக சில பொருட்களை வந்து நம்ம தானம் கொடுப்பதன் மூலமாக அதனால் ஆகப்போகின்ற அந்த கஷ்டங்கள் நம்ம குடும்பத்துக்கும் சரி நமக்கும் சரி வந்து சேருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படி எந்தெந்த பொருட்களை குறிப்பாக நம்ம சொல்லுகின்ற இந்த மூணு பொருட்களை எக்காரணம் கொண்டும் தவறுதலாக கூட நம்ம அடுத்தவங்களுக்கு தானம் கொடுத்துடவே கூடாது. ஏன்னா இப்படி தானம் கொடுப்பதன் மூலமாக நமக்கு பலவித மன கஷ்டங்கள், பண கஷ்டங்கள் இது எல்லாமே நம்மை வந்து சேருங்கிற ஐதீகங்கள் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பதிவு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய இந்து மதத்தில் தானம்ங்கிறது மிகச்சிறந்த ஒரு பரிகாரமாக பார்க்கப்படுது. அதாவது தெரிந்தோ தெரியாமலோ நம்ம செய்கின்ற இந்த பாவங்கள் எல்லாமே நம்ம அடுத்தவங்களுக்கு செய்யக்கூடிய தானத்தால் நிச்சயமாக கரைந்து போகுங்கிற ஒரு நம்பிக்கை. தானம்ங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எந்தவித ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் ஒருத்தருடைய தேவையை மட்டுமே புரிந்து கொண்டு அவங்களுக்கு தானம் செய்கிறதுனால மட்டுமே வரக்கூடிய அந்த நன்மைகள் தான் நமக்கு தானத்தான அந்த ஒரு புண்ணிய கணக்கில் போய் சேருங்க. அப்படிப்பட்ட தானம் நம்ம செய்கிறப்ப சில விஷயங்கள், அதாவது சில பொருட்கள் வந்து நம்ம தெரியாமல் கூட நம்ம தானம் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா குடும்பத்தில் பொருளாதார இழப்புகள், மனசு கஷ்டங்கள், அதாவது ஒரு கஷ்டங்கள் தீருவதற்கு நமக்கு இது மாதிரியான பிரச்சனைகள் தீருவதற்கு தான் நிறைய பேர் வந்து இந்த காலகட்டத்தில் தானம் பண்ணுறோம். அப்படி ஒரு பொருளை நம்ம தானம் கொடுப்பதாலும் நமக்கு கஷ்டம் வரும்னா கண்டிப்பாக அந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம யோசித்து தானே பார்க்கணும். அப்படிப்பட்ட மிக முக்கியமான பதிவு தான். நம்ம சில பொருட்கள் வந்து தானம் கொடுப்பதன் மூலமாக குடும்பத்துக்கு பல நன்மைகள், அதாவது நம்முடைய அடுத்தடுத்த தலைமுறைக்கு கூட நன்மைகள் தருமாம். அப்படிப்பட்ட தானங்கள் மஞ்சள் தானம். வீட்டில் வந்து ஒரு சுபகாரியங்கள் இப்போ நடக்கணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் தாராளமாக மஞ்சள் தானம் பண்ணலாம். அதே மாதிரி பூமி தானம், நம்ம சந்திக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் நிச்சயமாக நிவர்த்தியாகுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. வஸ்திர தானம் நம்முடைய ஆரோக்கிய குறைபாடுகள் எல்லாமே சரியாக்கி தரும். கோதானம், அதாவது பித்ருக்களால் ஏற்படுகின்ற அந்த சாப நிவர்த்தி, நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் இது மாதிரி எல்லாமே விலகும். நீங்கள் நிறைய பூஜை பண்ணதற்கான பலன்கள் வந்து இப்படி கோதானம் செய்கிறதுனால நமக்கு நடக்கும். எள் தானம் நமக்கு சனீஸ்வர பகவானுடைய தாக்கங்கள்லாம் குறைந்து நமக்கு நன்மைகள் கிடைக்கும். அதே மாதிரி வெல்லம் தானம், அதாவது ஒரு இனிப்பு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி வெல்லம் வந்து தானம் பண்ணுறது வந்து நம்முடைய தலைமுறையினரே நல்ல செழிப்பாக வந்து வாழ்வாங்க.
நெய் தானம், வீடு இது மாதிரியான நல்ல எல்லா பேறுகளும் நமக்கு கிடைக்கும். அடுத்தது தேன் தானம், நம்முடைய குடும்பத்தில் நல்லபடியாக மகிழ்ச்சி சந்தோஷம் அதிகரிக்கும். வெள்ளி தானம், பித்ருக்களுடைய ஆசீர்வாதங்கள் பரிபூர்ணமாக கிடைக்குமாம். சொர்ண தானம், நமக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். குறிப்பாக ஒரு ஏழைகளுக்கு, ஒரு சுமங்கலிகளுக்கு ஒரு தங்கம் இப்படி நம்ம தானம் கொடுக்கறது, தாலி வந்து இப்படி சொர்ணத்தில் இப்படி தானம் கொடுத்தா நமக்கு வந்து பல தலைமுறை நம்ம குடும்பம் வந்து நல்ல வாழ்வாங்கு வாழுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. தண்ணீர் தானம், நம்ம மனசில் ரொம்ப நிம்மதி சந்தோஷம் இது எல்லாமே பிறக்கும். கம்பளி தானம் பண்ணுறது, நமக்கு ஏதாவது துர் சொப்பனங்கள் வர்றது, துர் சகுனங்கள் ஆகிறது, இது மாதிரியான கெட்ட கெட்ட விஷயங்கள் இது எல்லாமே நிவர்த்தியாகும். பால் தானம், சகல சௌபாக்கியங்கள் நம்ம குடும்பத்துக்கு வரும். சந்தனக்கட்டை தானம் பண்ணுறது, புகழ் செல்வங்கள் எல்லாமே உண்டாகும். அன்னதானம் பண்ணுறது மிகச்சிறந்த தானத்தில் ஒன்று தான் அன்னதானம். நமக்கு என்றைக்குமே சகல சௌபாக்கியங்கள் எப்பயுமே கிடைக்கும். இப்படி ஒவ்வொரு தானத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பம்சங்கள் இருக்குது. ஆனால் செய்யக்கூடாத தானங்கள் இருக்குது பார்த்தீங்களா? குறிப்பாக ரொம்ப ரொம்ப ஷார்ப்பாக இருக்கக்கூடிய பொருட்கள், கத்தி, கடப்பாரை, ஊசி, இதை வந்து நம்ம எப்பயுமே வந்து அடுத்தவங்களுக்கு இலவசமாகவும் கொடுக்கக்கூடாது, தானமாகவும் இந்த மூன்று பொருட்களை நீங்கள் கொடுக்கக்கூடாது. இது வந்து நம்முடைய குடும்பத்தில் பொருளாதார இழப்புகள் நிச்சயமாக வருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதே மாதிரி வீட்டில் உபயோகப்படுத்துகின்ற பழைய விளக்கமாறு நிறைய பேர் வீட்டில் வச்சுருப்போம். அது பழசு தானே அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வச்சுருப்போம். யாராச்சும் கேட்குறப்ப நம்ம தானமாக கொடுப்போம். அப்படி தானமாக கொடுக்குறப்ப நிச்சயமாக அதை வந்து தவிர்க்கணும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா நமக்கு வந்து துடைப்பம் அப்படின்னாலே மகாலட்சுமியுடைய ஒரு அம்சம்தான். அதனால தான் இப்படி துடைப்பத்தை நம்ம தானமாக கொடுக்குறப்ப மகாலட்சுமி தேவியும் சேர்ந்து நம்ம கொடுக்கறதா ஐதீகம் இருக்குது. அதனால் நிச்சயமாக வீட்டில் பண கஷ்டம் இருக்கும். அதே மாதிரி நமக்கு வந்து மிகச்சிறந்த தானமே அன்னதானம் சொன்னோம். ஆனால் அந்த அன்னத்தை வந்து புதுசாக தான் நம்ம தானமாக கொடுக்கணுமே ஒழிய வீட்டில் இருக்கக்கூடிய பழைய சாதத்தை இல்லாட்டி கெட்டுப்போன ஒரு பொருட்களை நம்ம அடுத்தவங்களுக்கு தானமாக பண்ணோன்னா நிச்சயமாக நமக்கு வரக்கூடிய அந்த வருமானத்தை விட அதிகப்படியான செலவுகள், கஷ்டங்கள், பண கஷ்டங்கள் இது எல்லாத்தையுமே கொண்டு வந்து சேர்த்துருங்க. அதே மாதிரி நிறைய பேர் வீடுகளில் பழைய துணிகள், நம்ம குழந்தைங்க துணி, பெரியவங்க துணி, இப்படி துணிகள் நிறைய எடுத்து வச்சுருப்போம். பழைய துணிகளை ஒரு இயலாதவங்களுக்கு கொடுக்கறது தானமாக கொடுக்கலாம். ஆனால் அது கிழிசலாக இருக்குது, ரொம்ப கிழிஞ்சு போன ஒரு துணியை வந்து நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுத்தோன்னா நிச்சயமாக வீட்டில் தேவையில்லாத கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தரித்திரம் நமக்கு தான் வந்து சேரும். அதனால் இது மாதிரி நம்ம அடுத்தவங்களுக்கு ஒரு பொருள் கொடுப்பதற்கு முன்னாடி அவங்களுக்கு என்ன உபயோகப்படுதோ அது மாதிரி நல்ல நல்ல பொருட்களை நம்ம வந்து தானம் கொடுப்பதன் மூலமாக அந்த தானத்துடைய புண்ணியமும் பல நன்மைகளும் நிச்சயமாக நமக்கு கிடைக்குங்க. அதனால் நம்ம சொன்ன சில பொருட்களை கண்டிப்பாக நீங்கள் அவாய்ட் பண்ணி பாருங்கள். குடும்பத்தில் எந்தவித கஷ்டங்கள் எதுவுமே வராமல் நம்ம குடும்பம் என்றைக்குமே சந்தோஷமாக நல்ல மகிழ்ச்சியாக வாழலாம். இந்த பதிவு நிச்சயம் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும்.
நம்முடைய சேனலை நிறைய பேர் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.